ஓம் நம சிவாய. நாம இப்போ ஹில்சாவோட பார்டர், அதாவது நேபாளோட பார்டர்ல இருக்கோம். இங்கேருந்து இந்த பிரிட்ஜை தாண்டி போனால் சைனா. ஸோ இந்த நேபாளையும் இந்த சைனாவையும் இணைக்கிறது இந்த பாலம் தான். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த நதி, அந்த நதியில தான் இப்போ நாம் மேலே போயிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 500 மீட்டர் இருக்கும். இந்த மீட்டரில் 500 மீட்டர் தாண்டி நாம் நடந்து தான் போகணும். இப்படி நடந்து போய் தான் சைனாவோட பார்டருக்கு போக போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேபாளோட மிக நீளமான நதி கர்ணாலி நதி. இது மானசரோவர் நதியிலேருந்து வருது. வாங்க சைனாவுல நடந்தே போவோம். இதாங்க சைனாவோட பார்டர். இதில் தான் நம்ம சீல் போட்டுட்டு இப்போ சைனாவில் என்ட்ரி ஆக போகிறோம்.